தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் சட்டவிரோதமாக தங்கியிருக்காங்க. இங்கே தங்கி கொண்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்களினுடைய வேலை வாய்ப்பை பறித்து கொண்டு இங்கே நிறைய சட்டவிரோத செயல்களில் ஈடுபடுறாங்க, தேசத்திற்கு எதிரான செயல்களில் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை நம்ம சேனல்ல தொடர்ந்து நாம முன் வச்சிட்டு இருந்தோம். இப்போ திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சட்டவிரோத வங்கதேச குடியேறியை காவல்துறையினர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவரை வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்க, அவர் எப்படி பங்களாதேஷுக்குள்ள வந்தாரு, அவர் இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் திருப்பூரில் வாழ்ந்து வந்திருக்கிறார். நம்ம தமிழ்நாட்டுல ஒரு தமிழ் பொண்ணை கல்யாணம் பண்ணியிருக்கிறாரு. கல்யாணம் பண்ணி இருபது வருஷமா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. ஆறு வீடு கட்டியிருக்காரு. அப்போ ஒரு செல்வந்தராக தமிழ்நாட்டுல இவரால் எப்படி வாழ முடிஞ்சது? இவருக்கு குடியுரிமையே இல்லை. குடியுரிமையே இல்லாத ஒரு வங்கதேசத்தை சேர்ந்த நபர் இருபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டுல எப்படி வாழ்ந்தாரு? இவருக்கு அடைக்கலம் கொடுத்ததெல்லாம் யார் யாரு? இவரை மாதிரி இன்னும் எவ்வளவு பேரெல்லாம் இருக்காங்க? இப்படி பல விஷயங்களை இந்த பதிவுல நாம பார்க்க போகிறோம். முதல்ல வந்து இந்த வங்கதேச குடியேறிகள் இந்தியாவுக்குள்ள நுழைஞ்ச காலகட்டம் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல அந்த வங்கதேச போர் நடந்தது பாத்தீங்களா? ஈஸ்ட் பாகிஸ்தான், வெஸ்ட் பாகிஸ்தான். அந்த டைம்ல வந்து பங்களாதேஷுக்கு ஒரு புது நாடு நம்ம வாங்கி கொடுத்தோம். அந்த டைம்ல பாகிஸ்தான் ராணுவத்திற்கு பயந்து ஒன்றரை கோடி பேர் பங்களாதேஷ்ல இருந்து ஒன்றரை கோடி பேர் முஸ்லிம்கள் இந்தியாவுக்குள்ள வந்தாங்க. அப்போதைய காங்கிரஸ் அரசு அவங்களுக்கு அடைக்கலம் கொடுத்துச்சு. அந்த ஒன்றரை கோடி பேரின் சந்ததிகள் இன்னமும் இந்தியாவில தான் இருக்காங்க. அதுல பல பேருக்கு இன்னமும் குடியுரிமையே கிடைக்கல, அவங்க அகதியா தான் இருக்காங்க. அதையும் தாண்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு கடந்த ஒரு ஐம்பது ஆண்டுகளாக தொடர்ச்சியாக தினம்தோறும் அதிகமான வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் இந்தியாவுக்குள்ள சட்டவிரோதமா பார்டர் தாண்டி உள்ள வந்து இங்க வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இந்த வங்கதேசத்தை சேர்ந்தவர்களை மட்டும் நாம இந்தியாவில லிஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா இவங்களோட எண்ணிக்கையே பல கோடி வரும். இதை வந்து நான் சொல்லல, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்றாங்க. அதனாலதான் இந்த சிஏஏ சட்டம், குடியுரிமை திருத்த சட்டம் அமல்படுத்தி இந்த வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் எவ்வளவு பேர் வந்து சட்டவிரோதமா தங்கியிருக்காங்களோ அவங்கள வெளியில அனுப்பணும் அப்படின்னு சொல்லி சென்ட்ரல் கவர்மெண்ட் முடிவு பண்ணியிருந்தாங்க. ஆனா அதை கொண்டு வர விடாம இந்த வங்கதேசத்தை சேர்ந்த முஸ்லிம்கள் இங்க சட்டவிரோதமா தங்கியிருக்காங்க இல்லையா, இவங்க அதிகமான போராட்டத்திலையும் கலவரத்திலையும் வன் ஈடுபட்டு நிறைய பொது சொத்துக்களுக்கு சேதம் விளைவிச்சாங்க. இது எல்லாத்தையுமே வந்து நாம கடந்த காலங்கள்ல பார்த்தோம். இப்போ இவங்க என்ன சொல்லி உள்ள வராங்க, உள்ள வந்து இங்க இருக்க மக்களை எப்படி ஏமாத்துறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அதுல வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து அவங்க சொல்றாங்க. இங்கே பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் அதிகமா உள்ள வராங்க, திருப்பூர் கோயம்புத்தூர்லாம் தங்கியிருக்காங்க, இந்தியா முழுவதும் தங்கியிருக்காங்க. இவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, நாங்க வந்து பெங்காலி, வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவர்கள். ஏன்னா இவங்க எல்லாருக்குமே பெங்காலி தெரியும், பங்களாதேஷ்ல இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமே பெங்காலி தெரியும் இல்லையா? அதனால பெங்காலி மொழியை வைத்துக்கொண்டு நாங்கள் மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளேயே வராங்க.
சரிங்களா? இப்படி உள்ள வரக்கூடியவர்களை நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய முதலாளிகளும் சரி, மேற்கு வங்காளத்துல இருக்கிறவங்க தானே, பெங்காலி பேசுறவங்க, நமக்கு சீப்பா தொழிலாளர்கள் கிடைக்கிறாங்கன்னா அவங்கள உள்ள அனுப்புறாங்க. ஆனா இவங்களும் வந்து என்னதான் வெரிஃபை பண்ணாலும் இந்த வங்கதேச குடியர்களுக்கு போலித்தனமாக போலியாக ஆதார் பிரிண்ட் போட்டு கொடுக்கறது, ஓட்டர் ஐடி பிரிண்ட் போட்டு கொடுக்கறது, இதுக்குன்னு ஒரு ஏஜென்ட் குரூப்பே வந்து இந்தியாவில் செயல்படுது. ஸோ இந்த ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி எல்லாம் பார்த்த உடனே நம்ம முதலாளிகளும் வந்து சரி ஓகே, மேற்கு வங்காளத்தை சேர்ந்தவன் தான், கல்கத்தாவா இருக்கும், இல்லை வேற டார்ஜிலிங்கா இருக்கும், இந்த மாதிரி ஏரியாவா இருக்கும் அப்படின்ட்டு இவங்களும் வேலைக்கு சேர்த்துக்கிறாங்க. ஆனா தாங்கள் வங்கதேசத்தை சேர்ந்தவர்கள் என்பதை வெளியே சொல்லிக்காம ரகசியமாக இந்தியாவில் வாழ்ந்து வருகிறார்கள். இப்படித்தான் திருப்பூர்ல வந்து ஒரு ஆறு வீடு இருந்திருக்குங்க. அந்த ஆறு வீட்டை வந்து ஒருத்தர் அடமானம் வச்சு பேங்க்ல கடன் வாங்கியிருக்காரு. கடன் வாங்கினது அமௌண்ட் வந்து பாத்தீங்கன்னா நாற்பத்தி மூணு லட்சம். மன்னிக்கணும், அடமானம் வச்சு கடன் வாங்கல, நாற்பத்தி மூணு லட்சம் கடன் வாங்கி வீடு கட்டியிருக்காரு. சரிங்களா? நாற்பத்தி மூணு லட்சம் பேங்க்ல கடன் வாங்கி வீடு கட்டி அந்த வீடு ஆறு வீட்டையும் வாடகைக்கு விட்டு சம்பாரிச்சிருக்காரு. இவர் வந்து வங்கதேசத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சிருக்காங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த வீட்டோட உரிமையாளர்கிட்ட வந்து பேங்க்காரங்க வந்து வந்திருக்காங்க. நீங்க வந்து பணத்தை, லோன் பணத்தை கட்டவே இல்லை, நிறைய பெண்டிங் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்த பொழுது எங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள வாக்குவாதம் ஆயிருக்கு. இப்படி வாக்குவாதமான உடனே காவல்துறை உள்ள வந்திருக்காங்க. காவல்துறை உள்ள வந்த உடனே காவல்துறை விசாரணை பண்ணியிருக்காங்க. வீட்டு ஓனர் யாரு, உங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாம் எடுத்துட்டு வாங்க. உங்களோட ஐடி ப்ரூஃப் எல்லாம் எடுத்துட்டு வரும்பொழுது இவருக்கு குடியுரிமை இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. ஏன்னா இவரோட அப்பா, தாத்தா, பாட்டின்னு குறுக்கு விசாரணை எல்லாம் நடந்திருக்கு. காவல்துறை செஞ்சிருக்காங்க. உங்க அப்பா யாரு, உங்க தாத்தா யாரு, இப்படி எல்லாம் கேட்டிருக்காங்க. அப்படியெல்லாம் கேட்கும் பொழுது இவர் மாட்டிக்கிட்டார். சோ பங்களாதேஷை சேர்ந்தவர் அப்படிங்கிறத காவல்துறை குறுக்கு விசாரணை பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. இவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த கீதா, அந்த ஊரை சேர்ந்த கீதா என்ற ஒரு பொண்ணையும் கல்யாணம் பண்ணி இருபது வருஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. பதினஞ்சு லட்சத்துக்கு மேல பணம் செலவு பண்ணியிருக்காராங்க இந்தியாவிற்கு, இந்தியாவுல குடியுரிமை வேணும்னு. ஆனா இது வரைக்கும் இவருக்கு குடியுரிமை கிடைக்கல. அப்போ சட்டவிரோதமாக பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் பணம் செலவு பண்ணி குடியுரிமை வாங்கிடலான்னு இவர் முயற்சி பண்ணியிருக்காரு. அப்ப இருபது வருடங்களாக இவர் இங்க மக்களை ஏமாத்தி, கவர்மெண்ட்டை ஏமாத்தி வாழ்ந்துட்டு இருக்காரு. இவரை மாதிரி இன்னும் எத்தனை கோடி பேர் சட்டவிரோதமாக எத்தனை ஆண்டுகளாக இந்தியாவுல தங்கியிருக்காங்க, குடும்பம் குடும்பமா தங்கியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரிய லிஸ்டையே எடுத்தாகணும். இப்ப அந்த சயான் என்ற அந்த நபரை கைது பண்ணிட்டாங்க. அவர் பேர் வந்து சயான், பொண்ணு பேர் வந்து கீதா. இப்போ கைது பண்ணி விசாரணை எல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்காங்க. ஸோ இவங்களுடைய அந்த ஃபார்முலாவே என்ன அப்படின்னா, பெங்காலி, நாங்க வந்து வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க அப்படின்னு பொய் சொல்லி இந்தியா முழுவதும் எல்லா மாநிலத்திலையும் இருக்காங்க. சென்னையிலே நிறைய பேர் இருக்காங்க.
யாரு கேட்டாலும் என்ன சொல்லுவாங்க, நாங்க வந்து பெங்காலி, கொல்கத்தா, வெஸ்ட் பெங்கால், இப்படி வந்து சொல்லி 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 தான் நம்ம நாட்டு மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. இதனாலதான் சொல்றோம் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது வேண்டும் அப்படின்னு. இவர் வந்து ஆறு வீடு கட்டி வாடகைக்கு விட்டுருக்காரு, நல்ல வசதி வாய்ப்போட வாழ்ந்திருக்காரு. இவருடைய வேலை இது எல்லாமே வந்து இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு கிடைக்க வேண்டிய வேலை. இவருக்கு வருமானம் எப்படி வந்தது? இவர் வந்து ஓட்டு போட்டாரா இத்தனை வருஷமா? இல்ல இத்தனை வருஷமா இவர் எப்படி வாழ்ந்தாரு? எதுவுமே வந்து சுத்தி இருக்கிறவங்களுக்கு தெரியலையா? தமிழ்நாட்டோட மிகப்பெரிய சாபக்கேடு இன்னொன்னு என்ன தெரியுமா? நகரமயமாக்கல். அதிகமான நகரமயமாக்கல் காரணமாக நகரங்கள் பெருக பெருக சின்ன சின்ன கிராமங்கள்லாம் பெரிய நகரங்களாக மாற அக்கம் பக்கத்துல கூட மக்கள் பேசிக்கிறது கிடையாது. கேட்டா நாங்களும் சிட்டில இருக்கோம், நாங்களும் சிட்டில இருக்கோம், எல்லா ஊரையும் சிட்டியா மாத்திடுறது. அந்த சிட்டி கல்ச்சருக்கு எல்லா ஊரையும் கொண்டு வந்துட்டாங்க. கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, திருச்சி, நாமக்கல், திருவண்ணாமலை, இப்படி சின்ன சின்ன ஊர்களாக இருந்த எல்லா ஊர்களையுமே சிட்டியா மாத்துனதன் விளைவு பாத்தீங்கன்னா இன்னைக்கு அதிகமாக வெளியாட்கள் உள்ள வந்து தங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. ஏன்னா சிட்டியா மாறும் பொழுது யாரு உள்ள வரா யார் வெளியே போறாங்கிறதே உள்ளூர்காரனுக்கு தெரியாது. ஏன்னா இவன் தான் பிளாட்டு போட்டு வித்து எல்லா கிராமத்தையும் சிட்டியா மாத்திட்டாங்களே. அப்போ சிட்டியா மாறினதுக்கு பிறகு யார் உள்ள வரா போறான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல தான் அதிகமாக வங்கதேச குடியேறிகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நான் சொல்றேன். ஏன்னா தமிழ்நாட்டுல தான் அதிக நகரங்கள் இருக்கிறது. ஸோ நகர்ப்புறங்கள்ல தான் இந்த மாதிரியான வங்கதேச குடியேறிகள் மற்றும் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்ல இருந்து வரவங்கலாம் தங்குவாங்க. ஏன்னா கிராமத்துல தங்குனாங்கன்னா தெரிஞ்சிடும். கிராமத்தை பொறுத்த வரைக்கும் உள்ளூர்காரன் யாரு வெளியூர்காரன் யாருன்னு லோக்கல்ல இருக்கவங்களுக்கு தெரியும். தேவையில்லாம யாரையும் உள்ள விட மாட்டாங்க. ஸோ சிட்டில தான் வந்து இவங்க அதிகமாக தங்குறாங்க. இப்போ அதிகமாக நகரமயமாக்கல் ஒரு பக்கம், அதிகம் அளவுக்கு அதிகமான இந்த தொழில் திருப்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த தொழிற்சாலை, இந்த முதலாளிகள் வந்து கம்மியான ரேட்டுக்கு வந்து நமக்கு கூலி ஆட்கள் கிடைக்கிறாங்கன்னு சொல்லி சரியா விசாரிக்காம ஏஜென்ட்டுகள் மூலமா எல்லாரையும் உள்ள விட்டுற வேண்டியது. யாரையும் வந்து சரியா கவனிக்கிறதே கிடையாது, விசாரிக்கிறது கிடையாது, பேக்ரவுண்டை பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் பண்றது கிடையாது. இது எல்லாமே தவறு. திருப்பூர்ல இந்த வங்கதேச குடியேறி மாட்டின மாதிரியே பாண்டிச்சேரியில ஒரு பாகிஸ்தான் குடியேறி மாட்டிக்கிட்டாரு. பாகிஸ்தான் குடியேறி அவங்களும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாகிஸ்தான்ல கல்யாணம் பண்ணவங்க தான். அவங்க வந்து இங்க பாண்டிச்சேரியில பல வருஷமா தங்கியிருக்காங்க, இல்லீகலா தங்கியிருக்காங்க, குடியுரிமை இல்லாமலே. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த பாகிஸ்தானியர்கள்லாம் வெளியே போங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அப்போ காவல்துறை அதிகாரிகள்லாம் வந்து பாகிஸ்தானியர்கள் எங்கெல்லாம் தங்கியிருக்காங்க, விசால வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி செக் பண்ணும்பொழுதுதான் அந்த ஜோடி வந்து மாட்டுது. ரெண்டு பேருமே முஸ்லிம்ஸ், பாகிஸ்தான்ல கல்யாணம் பண்ணவங்க, இந்தியாவுல ஒருத்தவங்க, பாகிஸ்தான்ல ஒருத்தவங்க, இப்படி கல்யாணம் பண்ணி இந்தியாவுல வாழ்ந்துட்டு இருக்காங்க. உத்தரப்பிரதேசம், டெல்லி, பஞ்சாப், இங்கேயும் பாத்தீங்கன்னா நிறைய இங்க இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் ஆண்கள் பாகிஸ்தான் பொண்ணுங்களை கல்யாணம் பண்றாங்க, இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் பெண்கள் பாகிஸ்தான் ஆண்களை கல்யாணம் பண்றாங்க. இந்த மாதிரி ரிலேஷன் மேரேஜ் ரிலேஷன்ஷிப் வந்து பாகிஸ்தானோட வச்சுக்கிறாங்க. அங்க இருந்து இங்க அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அதாவது இங்க நம்ம நாட்டு முஸ்லிம் பெண்கள் பாகிஸ்தான் ஆணை கல்யாணம் பண்ணாங்கன்னா அந்த பாகிஸ்தான் நபர் இந்தியாவுக்கு வந்துடுறாரு. நம்ம நாட்டு ஒரு முஸ்லீம் ஆண் பாகிஸ்தான்ல இருக்க ஒரு முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணா அந்த பொண்ணை இங்க கூட்டிட்டு வந்துடுறாரு. ஆக மொத்தம் எல்லாருமே இங்கதான் வராங்க.
இங்கிருந்து யாரும் அங்க போய் தங்கல. அந்த ஒரு பாயிண்ட்டை நல்லா நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியாவில் இவர்கள் குடியேறி கொண்டிருக்கிறார்கள். சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளை சேர்ந்தவர்கள் குடியேறுறாங்க. இந்தியா வந்து திறந்த வீட்டுல நாய் நுழையிற மாதிரி இந்தியா வந்து யார் வேணாலும் உள்ள வரலாம். இது வந்து ஒரு பப்ளிக் ப்ராப்பர்ட்டியா இந்தியா? இந்தியா வந்து ஒரு பிரைவேட் ப்ராப்பர்ட்டி மாதிரி. இந்தியா வந்து இந்தியர்களுக்கு மட்டுமே சொந்தம். சும்மா இஷ்டத்துக்கு வந்து திறந்து வீட்டுல நாய் நுழையிற மாதிரி எல்லாரையும் உள்ள விட்டுறலாமா? எல்லாரும் வாங்க வாங்க வாங்க, இந்தியாவுல இடம் எவ்வளவு வேணா இருக்கு. இந்தியாங்கிறது சின்ன நாடு தாங்க. நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்தியா பெரிய நாடு பெரிய நாடு. மக்கள் தொகையில வேணா இந்தியா பெரிய நாடா இருக்கலாம். ஆனா நம்ம கிட்ட இருக்கிற மக்கள் தொகைக்கு ஏற்ற நிலப்பரப்பு அப்படிங்கிறது கிடையாது. நம்மளுடைய சந்ததிகள்லாம் வந்து வாழணும் அப்படின்னா நமக்கு இன்னும் நிறைய நிலம் தேவைப்படுது, சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கூட்டு குடும்பம் இல்லாம தனி குடித்தனம் ஆயிடுச்சு. ஒவ்வொருத்தரும் தனித்தனியா ரேஷன் கார்டு, தனித்தனியா வீடு, இப்படிலாம் அதிகமா கட்ட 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 இங்க வந்து பாத்தீங்கன்னா நகரமயமாக்கல் பெருகி நிலம் வந்து குறையுது. விவசாய நிலங்கள் இதெல்லாம் குறைஞ்சிக்கிட்டே வருது. ஸோ இந்தியாவுல இந்த மக்கள் தொகை பெருக்கத்திற்கு முக்கியமான காரணம் இந்த சட்டவிரோத குடியேறிகள் தான் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். அந்த சட்டவிரோத குடியேறிகளை வெளியில அனுப்புனாலே நம்ம நாட்டு பாப்புலேஷன்ல கிட்டத்தட்ட ஒரு இருபதுல இருந்து முப்பது பர்சன்ட் வரைக்கும் குறையும். ஏன்னா அந்த அளவிற்கு இந்த பிற பிற நாடுகளை சேர்ந்த குடியேறிகள் அதிகமா இந்தியாவுல வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. சலுகைகளை அனுபவித்துக் கொண்டு இங்க இருக்கக்கூடிய மக்களோட வேலை வாய்ப்பை பறித்து கொண்டு இந்தியாவிற்கு எதிரான செயல்களில் ஈடுபட்டு கொண்டு இங்கே வாழ்கிறார்கள். திருப்பூர்ல நடக்கிற தொடர் கொலைகள், இதுக்கு பின்னணியில வங்கதேசத்தினர் இருக்கலாம். இப்ப சமீபத்துல வந்து ஒரு குடும்பத்தையே கொன்னு போட்டாங்க பாத்தீங்களா கோயம்புத்தூர்ல. அந்த அந்த கொலைக்கு பின்னணியிலலாம் வந்து இந்த மாதிரியான வங்கதேசத்தை சேர்ந்த கும்பல்கள் வந்து ஒரு கூலிப்படையாக செயல்பட்டிருக்கலாம் அப்படிங்கிற தகவல் எல்லாம் வந்து காவல்துறை தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஆக மொத்தம் தமிழர்களே, தமிழக மக்களே, தயவு செஞ்சு விழித்து கொள்ளுங்கள். இந்த வங்கதேச குடியேறிகள், அப்புறம் இந்த பாகிஸ்தான்ல இருந்து வந்தவங்க, இவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதனால இப்ப இந்த போர்லாம் நடக்குது. இந்த போர்ல வந்து தயவு செஞ்சு பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, பங்களாதேஷுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு, ஐயோ பாகிஸ்தானை சேர்ந்த பொண்ணு வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்திருக்காங்க பாவம் இல்லையா அப்படின்னா தயவு செஞ்சு நினைக்காதீங்க. அங்க பாகிஸ்தான்ல இருந்த கோடிக்கணக்கான இந்துக்களை முஸ்லிம்கள் படுகொலை செய்தார்கள். அது அப்பெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த வருத்தம் இல்லையா? அப்பெல்லாம் வந்து அவங்க ஐயோ பாவம்னு நீங்க யாருமே சொல்லலையே. ஏன்னா அங்க நடந்த சம்பவங்கள் உண்மை பாகிஸ்தான்ல, சரிங்களா? நம்மளாவது கொஞ்சம் மனிதாபிமானத்தோட மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் வந்தவங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் டைம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம். ஆனா பாகிஸ்தான்லாம் அப்படி கிடையாது. இந்துக்களை கொன்று குவித்தவர்கள், கொடூரமா வீடு பூந்து வெட்டி கொன்னவங்க. இன்னமும் அங்க குற்றங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்துக்களுக்கு எதிராக தொடர்ந்து அநியாயங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அதையெல்லாம் தட்டி கேட்பதற்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த திமுக போன்ற அரசியல் கட்சிகளுக்கு தைரியம் கிடையாது. இவங்க பேச இவங்க Pakistan supporters, D M K is a Pakistan supporter. இதுதான் வந்து உண்மை. இந்த பதிவுத்துடன் முடிவடைகிறது. இந்த பதிவு பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தாராளமாக பதிவு பதிவு செய்யலாம். மீண்டும் அடுத்த நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.